Hey guys, welcome back to channel. Hope you all doing good guys. உங்களுக்கோ அல்லது வீட்டில் இருக்கிறவங்க யாருக்காச்சும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும்னு தோணும் போது நம்ம வீட்டில் சிக்கன் இருக்காது. ஆனால் சிக்கன் இல்லாமலே நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சுவையில் இந்த Mealmaker sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த Mealmaker sixty five பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுக்கு தேவையான அளவு மீல் மேக்கரை சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. மீல் மேக்கர் சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறின பிறகு அதை நார்மல் கூலிங் வாட்டரில் சேர்த்துக்கோங்க. கூலிங் வாட்டரில் சேர்த்துட்ட பிறகு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஸ்க்யூஸ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மீல் மேக்கரையும் தண்ணி எதுவும் இல்லாதபடி நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லா மீல் மேக்கரையுமே நல்லா ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு மசாலா ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. இதில் half table spoon chicken masala, இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள், அப்புறம் கடையில் விற்கிற சிக்கன் கபாப் மசாலா தான் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவு மீல் மேக்கர் எடுத்துருக்கிறதுனால கபாப் மசாலா ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்குங்க. ஒரு சில கபாப் மசாலாவில் சால்ட் ஆல்ரெடி சேர்த்துருப்பாங்க. இந்த கபாப் மசாலாவில் சால்ட் சேர்க்காததுனால நான் சால்ட் சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் ஒரு கால் கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பஜ்ஜிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசையும் போது ரொம்ப தண்ணியாகவும் ரொம்ப டைட்டாகவும் பிசையாதீங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து ஊற்றும் போது கீழே நல்லா போர் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம ஸ்க்யூஸ் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரை இதில் சேர்த்து இந்த மசாலா மீல் மேக்கரோட எல்லா பகுதியிலுமே நல்லா கோட் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீல் மேக்கரை மசாலா கூட மிக்ஸ் பண்ணும்போதே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் இதில் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கருவேப்பிலை மீல் மேக்கர் கூட இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்குங்க. இப்போ இதை ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எண்ணெய் நல்லா சூடானதுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்ட பிறகு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க மீல் மேக்கரில் சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கரை எண்ணெயில் சேர்த்த உடனே மிக்ஸ் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் மீல் மேக்கரில் மசாலா நல்லா ஒட்டி பிடிக்குங்க. இல்லைனா மீல் மேக்கர் தனியாகவும் மசாலா தனியாகவும் பிரிஞ்சு வந்துருங்க. அதே மாதிரி ஃப்ரை பண்ணும்போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளேயும் வேகும் வெளியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆன உடனே எண்ணெயிலிருந்து வடிகட்டி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான meal maker sixty five ready ஆகிடுச்சு. இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற மீல் மேக்கரையும் எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சுவையிலேயே நம்ம வீட்டில் இருக்கிற மீல் மேக்கரை வச்சியே Mealmaker sixty five சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அடுத்த முறை உங்கள் வீட்டில் சிக்கன் இல்லாத நேரத்தில் யாராச்சும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும்னு கேட்கும்போது டக்குன்னு இந்த மாதிரி மீல் மேக்கரை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு கொடுங்க, ரொம்ப அசந்துருவாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.